நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இப்போதைய கோடீஸ்வர கோடீஸ்வரிகளுக்கும் வருங்கால கோடீஸ்வர கோடீஸ்வரிகளுக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்கள், வந்தனம், நமஸ்கார். அதாவது இன்னைக்கு என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, ஆஹ் ஹைதராபாத்ல ஒரு பொம்பளை போலீஸ, ஒரு பெண் போலீஸ வந்து அவரோட அண்ணனே வந்து வண்டியில விட்டு அடிச்சு குத்தி கொன்றிருக்காரு. அவர் வந்து ஒரு பொண்ணு, இன்னொரு பையனை லவ் பண்ணியிருக்காங்க. அந்த பொ பெண் வந்து அந்த பொண்ணை லவ் பண்ணியிருக்காங்க. அது லவ் பண்ணி அவரை விரும்பி கல்யாணம் பண்ணதுனால அண்ணனுக்கு அவங்க குடும்பத்தாருக்கும் வந்து ரொம்ப கோபம். ஏன்னா அந்த பையன் வந்து வேற சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி நாட்டுல வந்து ஒரு மனுஷன் தான் ஒரு மனுஷியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அது ஒரு தவறா? ஒரு இந்து மதத்திலேயே இன்னொரு சாதியில இருக்கிற ஒரு பையனோ ஒரு பொண்ணோ விரும்பி கல்யாணம் பண்ணா ஒரு இந்து இவரே வந்து அடிக்கிறாரு, கொல்றாரு. இது எந்த வகையில வந்து நம்ம மதம் வந்து சரியா கட்டமைக்கப்பட்டிருக்குதான்னு இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்க்கும்போது நம்ம வருத்தப்பட வேண்டியது இருக்குது. ஏன்னா ஒரு குலத்துல ஒருத்தருக்கு வந்து ஒரு பெண் கிடைக்காத சூழ்நிலையில அவர் வந்து அடுத்த கேஸ்ட்ல வந்து பார்த்து பண்றாங்க. அதுலயே வந்து கொங்கு அப்படின்னு பல விதமான பெயர்கள் சாதிகள் வந்து இணைஞ்சு இணைஞ்சு வர்றதை நம்ம அந்த காலத்துல இருந்து பார்க்கலாம். பிற்போக்கான காலங்களில் கூட நடக்காத மிகப்பெரிய கொடுமைகள் வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கு. பெத்த பைய அப்பா வந்து பையனை கொல்றது, பையன் வந்து அப்பாவை கொல்றது, மகன் வந்து அண்ணன் வந்து தங்கச்சியை கொல்றது, இப்படி எவ்வளவு பாசமா வளர்த்துருப்போம் அந்த பொண்ணை. அந்த பொண்ணை அப்படி நினைச்சு பார்த்திருந்தா அந்த எண்ணம் அவங்க வந்திருக்குமா? ஒரு போலீஸ் அதிகாரியை அவங்களே தங்களை தற்காத்து கொள்ள முடியல அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஹைதராபாத்ல இந்த நிகழ்வு நடந்திருக்குது. வந்து பொண்ணு ஒரு பொண்ணு அப்படிங்கிறதுனால நீங்க ஒரு அண்ணன், ஒரு ஆணாதிக்கம், நீங்க சொல்றவர் தான் அந்த பொண்ணு கட்டிக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. அப்படி இருக்கையில நீங்க வந்து எப்படி அந்த பொண்ணை கம்பல் பண்ணி வேற ஒருத்தருக்கு கட்டி வைக்க முடியுமா? அதுக்கு சட்டத்துல இடம் இருக்கா? இடம் கிடையாது. அப்படின்னா அந்த பொண்ணு விரும்புற ஒரு பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முழு உரிமையும் இருக்கு, சரிங்களா? ஓகே. அப்ப நம்ம வந்து இதை வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணி எடுத்துருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா சரி போனா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொத்து பத்துல ஏதாவது இது வேணும்னா கையெழுத்து வாங்கிட்டாவது விட்டுடலாம். அந்த பொண்ணை கொலை பண்றதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? ஒரு பெண் போலீஸ ஒரு அண்ணன் வந்து அடிச்சு கொண்டிருக்காரு, குத்தி கொண்டிருக்காரு. அந்த இடத்துல நின்னவங்க யாரும் வந்து அவங்கள வந்து காப்பாற்றவும் இல்லை. அவங்க வந்து ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். மக்கள் தங்களுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் இதன் மூலமா தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம இருபத்தோராம் நூற்றாண்டுல இருக்க போறோம் இருக்கிறோம். அவரு வந்து அவரும் வந்து நம்ம வந்து அவரும் வந்து ஒன்றும் சாகாமையே இருக்க போறது கிடையாது. அந்த பொண்ணு வந்து எல்லாரும் ஒரு காலத்துல பிறந்தவங்க எல்லாரும் இறக்கத்தான் போறாங்க. ஆனால் ஒரு அண்ணன் இதை செய்தது மிகவும் தவறு என்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். Thanks for thanks for வாட்சிங். நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்.